ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஐஷா. இன்றைக்கி நம்ம தமிழக அரசு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு குட் நியூஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த எக்ஸ்பெஷலி இந்த குட் நியூஸ் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தாங்க. அதாவது நகை பிரியர்களுக்கு. அதாவது தங்கம் விலை வந்து இப்போ கிடுகிடுன்னு எவ்வளோ தூரம் போய் உச்சத்தை போய் தொட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கும். கோல்டோட விலை வந்து ஏறுறத நம்ம அண்ணாந்து உச்சத்தை தான் பார்க்கணும் போல இருக்குது. அப்படி தான் இப்போ இருந்துகிட்ருக்கு இப்போ உள்ள சூழல். ஆனால் ஒரு சில நெட்டிசன்ஸ்கள் மூலயமா நமக்கு கிடைக்கிற தகவல் என்னென்னா, நகை வந்து இன்னும் ஒரு பாதிக்கு பாதி வந்து ரேட் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல் வந்து உலாவிக்கிட்டு தான் வந்துட்டுருக்கு. நகை விலை வந்து ரொம்ப அதிகமாக ஏறுமா இல்லை பாதிக்கு பாதி குறையுமா அப்படிங்கிற விஷயத்தில் இதுதான் உண்மை அப்படின்னு நம்ம எதையுமே வந்து கணிச்சிட முடியாத சூழலில் தான் இப்போ நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த டைமில் தான் நம்ம தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நகை விலையை கணிச்சு நம்ம நகை பிரியர்கள் வந்து ஒரு ட்ரேடிங் மார்க்கெட் மாதிரி பண்ணிக்கிறதுக்காக ஒரு சூழலை வந்து நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம ரொம்ப கிளியராக வந்து பார்க்க போகிறோம். அதாவது என்னன்னா, இப்போ கோல்டோட விலை வந்து கிடுகிடுன்னு ஏறிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த நேரத்தில் தங்க நகையுடைய மதிப்பீடு இருக்குல்ல, அந்த மதிப்பீடு குறித்த ஒரு ப்ராக்டிக்ஸ், அதாவது ஒரு பயிற்சியை வந்து நம்ம தமிழக அரசு வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பயிற்சியில் யார் யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயிற்சியில் விருப்பமுள்ள யார் வேணாலுமே வந்து பயிற்சியில் வந்து கலந்துக்கலாம். இந்த பயிற்சி எது சம்மந்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரேடிங் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது மார்க்கெட் வந்து எப்போ ரைஸ் ஆகுது எப்போ டவுன் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேட்டகரிஸில் அது வரும். ஸோ அதே போல் தங்கத்துடைய விலை வந்து எப்போ வந்து சரியும் எப்போ வந்து ஏறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவொளியை வந்து நமக்கு வந்து புகட்டுறதுக்காகவே இந்த ஒரு பயிற்சியானது வந்து அளிக்கப்படுது. ஸோ இந்த பயிற்சி மூலயமா நகையுடைய விலை ஏற்ற இறக்கங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு தரப்புலேயும் சொல்கிறாங்க. இதுக்கான இது கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது gold assayers training Tamil Nadu government அப்படிங்கிற அந்த அசையர் ட்ரைனிங்கில் தான் இப்போ நமக்கு வந்து கோச் வந்து கொடுக்குறதா சொல்கிறாங்க. ஸோ தங்கம் விலை இப்போது வந்து கிடுகிடுன்னு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தில் வந்து தங்கத்தின் மூலமாக நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசுடைய தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் இந்த இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 5 நாட்கள் தங்க நகை மதிப்பீட்டாளர் தொடர்பான பயிற்சியை வந்து வழங்குறாங்க. அதாவது தங்க நகையுடைய மதிப்பை வந்து எப்படி வந்து ஈடு செய்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயிற்சியை நமக்கு வந்து கொடுக்க இருக்குது நம்மளுடைய தமிழக அரசு. இது தொடர்பான இந்த பயிற்சியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் தங்க நகை மதிப்பீட்டாளர்கள் பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் வந்து நடத்துகிறாங்க. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 19/5/2025லேருந்து 23/5/2025 வரைக்கும் 5 நாட்கள் வந்து இந்த பயிற்சியானது வந்து நடத்தப்படுது. காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இந்த பயிற்சி வந்து நடத்துகிறாங்க. இந்த நிறுவனத்துடைய வளாகம் இருக்குல்ல, அதாவது எந்த நிறுவனம், அதாவது தங்க நகை மதிப்பீட்டாளர் தொடர்பான இந்த பயிற்சியை நம்ம தமிழக அரசோட சென்னையில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த ஆஃபீஸில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சியானது நடைபெற போகுது. கரெக்டாக 19/5/2025லேருந்து 23/5/2025 வரைக்கும் இந்த 5 நாட்கள் காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இந்த பயிற்சியானது இந்த ஆஃபீஸ் வளாகத்தில் தான் நடைபெறுதாமா. அதனால கண்டிப்பாக இதில் போய் கலந்துக்கணும்னு நினைக்கிற முனைப்புள்ள பர்சன்ஸ் யாராக இருந்தாலுமே போயிட்டு இந்த பயிற்சியில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தங்கத்துடைய விலையில இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களை நம்ம ஈஸியாக வந்து கேதர் பண்ணிக்க முடியும். ஸோ ஈஸியாக நம்ம அப்சர்வேஷன் பண்ணிட்டு அதன்படி நம்ம ஒரு முதலீடோ இல்லைனா வந்து மற்றவங்களுக்கு ஒரு அட்வைசரோ நம்ம எது வேணாலுமே நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ வரக்கூடிய அப்டேட்களை நம்ம சேனலில் உடனுக்குடனே நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். Okay, thank you, bye.